Welcome to Arivucholai T N P S C TET YouTube channel. இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பகுதியில் உள்ள வினாக்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நூற்றி இருபது வினாக்கள் பார்த்துருக்கோம். இப்போ நூற்றி இருபத்தி ஓராவது வினா. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் சிறந்த மாணவராக விளங்கியவர் உ வே சுவாமிநாதையர். தல புராணங்கள் மிகுதியாக பாடிய சிறப்புக்குரியவர் மீனாட்சி சுந்தரனார். கீழ்கண்டவர்களில் யார் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவராக விளங்கினார்? குளம்கதிர் நாவலர், தியாகராசர், சுவாமிநாதையர். இவர்கள் எல்லாருமே மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்கள் தான். மீனாட்சி சுந்தரனாரின் தந்தை பெயர் டேஸ் ஆகும். சிதம்பரம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் படைத்தளித்த நூல்களின் எண்ணிக்கை எண்பது ஆகும். திருவாடுதுறை ஆதீன வித்வானாக விளங்கியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மகாவித்வான் பிறந்த இடம் எது? எண்ணெய் கிராமம், திருச்சி. திரிசிரபுரம் என்பது குறிக்கும் ஊர் திருச்சி. சி இலக்குவனாருக்குரிய புனைப்பெயர் எது? தொல்காப்பியன். வள்ளுவர் வகுத்த அரசியல் எனும் நூலின் ஆசிரியர் சி இலக்குவனார். தமிழ் மூலமே ப பல்கலை படிப்பு நிகழ வேண்டுமென போராடிய அறிஞர் யார்? சி இலக்குவனார். சி இலக்குவனார் பணியாற்றிய பல்கலைக்கழகம் எது? உஸ்மானிய பல்கலைக்கழகம். கீழ்கண்ட நூல்களில் சி இலக்குவனார் படைத்த நூல் எது? பழந்தமிழ், தொல்காப்பிய ஆராய்ச்சி விளக்கம், வள்ளுவர் கண்ட இல்லறம். இவை அனைத்துமே சி இலக்குவனார் படைத்த நூல்கள் தான். தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியவர் சி இலக்குவனார் ஆவார். இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல் எனும் நூலை படைத்தவர் சி இலக்குவனார். சென்னையில் யார் பெயரில் நூலகம் உள்ளது? தேவநேய பாவாணர். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தேவநேய பாவாணருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர் மொழி ஞாயிறு. சங்கரன் கோவிலில் பிறந்த தமிழறிஞர் தேவநேய பாவாணர் ஆவார். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தேவநேய பாவாணருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள் மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலு ஆகும். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழே என கூறியவர் தேவநேய பாவாணர். தமிழின் பெருமையை தமிழின் தொன்மையை உலகறியச் செய்த பெருமைக்குரியவர் கால்டுவெல். தேவநேய பாவாணர் படைத்த நூல் தமிழ் வரலாறு, தமிழர் திருமணம், தமிழர் மதம். இவை அனைத்துமே தேவநேய பாவாணர் படைத்த நூல்கள்.
சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக விளங்கிய பெருமைக்குரியவர் பாவாணர். அகராதி எனும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் திருமூலர். பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும் எனும் நூலை படைத்தவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர் செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர். இவை அனைத்துமே இவருடைய சிறப்பு பெயர்கள். அகராதி எனும் சொல் டேஸ் என பிரியும். அகரம் கூட்டல் ஆதி. இந்த வீடியோவில் நம்ம முப்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். இது நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.